ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்க.
வாழும் வாழ்க்கையில் அன்பும் சரி, பொருளும் சரி, இன்று இல்லையேல் நாளை, நாளை இல்லையேல் இன்னொரு நாள், இதற்கெல்லாம் நாம் கிடைக்கவில்லையே என்று புலம்பி இருக்கக்கூடாது. ஏனென்றால் தள்ளி தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. தாமதமாக வந்து சேரும் எதுவாக இருந்தாலும் தரமாக வந்து சேரும் என்று அப்பன் அருளுகின்றார். நாம் நல்ல மனதை சமநிலையில் வைத்திருக்கும் போது மட்டும்தான் நமது புத்திசாலிதனம், அறிவு கூர்மையாக செயல்படும் என்றும், திறமை திறம்படும் என்றும், ஆற்றல் முழுமையாக வெளிப்படும் என்றும் அப்பன் அருளுகின்றார். நம் மனதை தளரவிட்டால் இவை அனைத்தும் தளர்ந்துவிடும். அதனால் நம் மனதை சமநிலையோடு வைத்து நாம் சென்றாலே அனைத்தையும் சாதிக்கலாம் என்று அப்பன் அருளுகின்றார். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான் என்று அப்பன் அருளுகின்றார். என்னால் மட்டும் முடியும் எந்த சூழ்நிலையிலும் என்று நினைத்தாலே வெற்றி உண்டாகும். உதாரணம், செந்தூரின் வெற்றி வரலாறு அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. முடியாது என்று நினைத்தால் முடியாது என்று நினைக்கும் போதே தோல்வியின் ஆரம்பம் ஆரம்பிக்கும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் வேகத்தை விட விவேகமாக செயல்பட்டாலே வெற்றி உறுதி என்று அப்பன் அருளுகின்றார். உன்னை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான் என்று. உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது என்று அருளுகின்றார். உன் மனம் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் உன்னை வீழ்த்த நினைக்கும் எவர் மனம் ஆனாலும் அந்த மனமே அவனை வீழ்த்தும் என்று அருளுகின்றார். நம்மை நாமேயே தேடி அலைவது வாழ்க்கை அல்ல, நம்மை நம்மிடம் நம்மை உருவாக்குவதே வாழ்க்கை என்று அப்பன் அருளுகின்றார். ஏனென்றால் தன்னையே நீ உருவாக்கி கொண்டால் எந்த ஒரு எதிர்ப்பாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தீர்வு உன்னால் மட்டும் காண முடியும் என்று அப்பன் அருளுகின்றார். அப்பன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வெற்றி வீரநடை போட அப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக.
எண்ணங்கள் நல்லவையானால் எண்ணம் போல் வாழ்வு அமையும் என்று அருளுகின்றார். மேலும் மலிவானது புத்திமதி, அதை சொல்பவர் பின்பற்றினால் கேட்பவருக்கு அதுதான் ஒரு தார்மீக மந்திரம் என்று அருளுகின்றார். இங்கு விலை உயர்ந்தது பொறுமை. பொறுமை யார் ஒருவர் கடைபிடிக்கின்றாரோ அவரே எல்லாவற்றையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் மிக்கவர் என்று அப்பன் அருளுகின்றார்.
இதுதான் நான் என தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் வெற்றிதான் என்று அருளுகின்றார். மேலும் இங்கு பலமிக்கவர்கள் நாம் தான் பலசாலி என்று அவர்கள் கருதி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு அவர்களை விட பலமிக்கது காலம் என்று உணராமல் இருக்கின்றார்கள். காலம் தன் கடமையை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் எல்லோருக்கும் சரியாக செய்துவிடும் என்பது உணர வேண்டும் என்று அப்பன் அருளுகின்றார். மிகப்பெரிய தவறுகள் எதுவென்றால் மற்றவர்களும் நம்மை போல் இருப்பார்கள் என நினைத்து நாம் அவர்களுடன் பயணிப்பது மிக பெரிய தவறாகும். அதேபோல் எல்லோரிடமும் உண்மையாக இருப்பதும் நாம் செய்யும் தவறில் முக்கியமான தவறாகும். மேலும் காரணமின்றி அன்பு வைப்பது மாபெரும் தவறாகும். ஏனென்றால் எங்கு அன்பு அதிகமாக வைக்கின்றோமோ அங்குதான் பிரச்சனையே ஆரம்பிக்கும் என்று அப்பன் அருளுகின்றார். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
அரசாங்கம் திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.